ஒரு விஷயம் உறுதியாயிருச்சு, ட்ரம்ப் அவர்களும் Putin அவர்களும் அவங்க இரண்டு பேரும் மட்டும்தான் பேச போகிறாங்களே தவிர Zelenskyy அவர்களை சேர்க்கவே இல்லை. ஐயோ என்னடா இது, Zelenskyy அவர்களுக்கு வந்த பெரும் பிரச்சனையாக இருக்கே அப்படின்னு கேட்டால், not only Zelenskyy அவர்கள், நேட்டோவுக்கும் இது பெரும் பிரச்சனை தான். Not only NATO, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இது பெரும் பிரச்சனை தான். இப்படின்னு சொல்கிற ஆயிரத்தெட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண வேண்டிய தருணத்தில் நின்றுட்டு இருக்காங்க பல நாடுகள். அதில் முக்கியமான ஒரு நாடு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உக்ரைன் தான். என்னப்பா ட்ரம்ப் அவர்கள் Putin அவர்கள் கூட பேசிட்டாரா அப்படின்னு கேட்டால் டைரக்ட்லி பேசிட்டாராம். அப்போ மீடியேட்டர்லாம் யாரும் கிடையாதா? அதெல்லாம் கிடையாதுங்க, நேரடியாகவே பேசிட்டாங்க. அப்படி பேசி முடித்த பிறகு Donald Trump அவர்களிடம் Putin அவர்கள் ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார், சீக்கிரமாக இந்த பிரச்சனையை முடிச்சிடலாம், அதற்கான ஆயத்த நடவடிக்கையில் ரஷ்யா ஈடுபட போகிறாங்க அப்படின்னு சொல்கிற அந்த செய்தி இப்போது வெளியாகி இருக்கிறது. இது ரொம்பவே நல்ல செய்தி தான். ஆனால் இது யாருக்கு துக்கமான செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு பெரிய அளவில் துக்கமான ஒரு செய்தி.